இங்கேருந்து பாரிஸ் கார்னர்னு ஒரு ஊர் பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பீச் ரோட்லேயே பீச் ஸ்டேஷன் பக்கத்தில் பாரிஸ் கார்னர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே பர்மா பசார் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, போய் கேட்டு பாருங்கள். ஒரு காலத்தில் டிவி கேமரா வாங்கணுன்னா பர்மா பசாருக்கு தான் போகணும். 91க்கு முன்னாடி, 90ங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. எனக்கும் சுரேஷ்க்கும் அந்த சாருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ரூமில் 3 பேருக்கு தான் பர்மா பசார் தெரியும். பை வாங்கணுன்னா கூட பர்மா பசாருக்கு போவோம் அந்த காலத்தில். இப்போ என்னடா ஆயிடுச்சுன்னா, அவனை வேலை இல்லாமல் பண்ணிட்டாரு. அவன் திருட்டு சீடி விற்றுன்னு இருந்தான் அங்கே இருந்தவன்லாம். பாவம் இல்லை, வேலை வாய்ப்பு போயிடுச்சுல்ல. அதனால் டேக்ஸ் 5% போட்டாங்க. இப்போ டேக்ஸ் 5% போட்டால் என்ன ஆகும்னா, நான் ஆல்ரெடி டேக்ஸ் கட்டின பணம் தான் என் பேங்க்கில் இருக்குது. அந்த பேங்க்கில் இருக்கிற பணத்தில் இருந்தால் நான் டாலர் வாங்கி துபாயில் போய் ஹாலிடேக்கு போக போகிறேன்னா அதுக்கு இன்னொரு 5% கட்டுனாங்க அம்மையார். அதை 1.5 வருஷம் கழிச்சு வாங்கிக்கன்னாங்க. பார்த்தா ஒருத்தன் அதை கேஷாக மாற்றி பர்மா பசாரில் கொடுத்தா 50 பைசால டாலர் கொடுக்குறேன்ட்டான்.